இப்பொழுது இந்த நேரத்தில் அவர் சொன்னார், அக்காலத்திலே 12ஆம் அதிகாரம், உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். ஓ என்ன, உங்களுடைய பெயர் அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறபடினாலே நீங்கள் சந்தோஷமாக இல்லையா? இந்த இடத்தில் தானியேல் ஆகிய அவன் அவரை கண்டான். நீண்ட ஆயுசுள்ளவரின் நாட்களுக்கு வந்தான். அவருடைய சிரசின் மயிர் வெண்பஞ்சை போல இருந்தது. அவர் புத்தகங்களை திறந்தார். புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறவர்களின் படியே அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் நியாயம் தீர்க்கப்பட்டான். மகத்தான வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. புறஜாதி யுகத்தின் முடிவிலே தானியேலுக்கு இந்த நிச்சயம் அளிக்கப்பட்டது. நீங்கள் வீட்டிற்கு போகும்போது நாளைக்கு 11ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். எப்படி வடதிசை ராஜா வருகிறார் என்று உங்களால் காண முடியும். அது ருஷ்யாவை தவிர வேறொன்றுமில்லை. ஒரு சுழல் காற்றை போல் அதற்கு எதிராக அழுத்தும்படியாக கீழே வருகிறது. மகத்தான அர்மகெதோன் யுத்தமான சரியாக எருசலேமின் வாசலண்டையில் நடக்கும். கவனியுங்கள். ஓ, இதை நான் நேசிக்கிறேன். அக்காலத்திலே புஸ்தகத்தில் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். பெரிய அதிபதியாகிய மிகாவேல் எழும்பி நிற்பான். எதற்காக? உன் ஜனத்திற்காக. சரி, பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகர் எழுந்திருப்பார்கள். எப்பொழுது? இந்த காலங்கள் சம்பவிக்கும் பொழுது சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் எழுந்திருப்பார்கள். ஒரு நித்திய ஜீவன் அங்கே இருப்பது எவ்வளவு நிச்சயமாக இருக்கிறதோ அவ்வளவு நிச்சயமாக அங்கே ஒரு நித்திய போய்விடுதலும் இருக்கிறது. உங்களுடைய ஜீவியத்தில் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை எந்த விதமாய் நடத்துகிறீர்களோ அது அதை தீர்மானிக்கிறதா இருக்கிறது. நீங்கள் அவரை நேசித்து மறுபடியுமாய் பிறந்து பரிசுத்த ஆவியை உடையவர்களாய் இருந்தால் நீங்கள் நித்திய ஜீவனை உடையவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் அவைகளை உடையவர்களாய் இல்லை என்றால் நீங்கள் நித்திய ஜீவனை உடையவர்களாய் இல்லை. உங்களுடைய பெயர் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தால் நீங்கள் அழிவில்லாத ஜீவனை உடையவர்களாய் இருக்கிறீர்கள். அங்கே எழுதப்பட்டிருக்கவில்லை என்றால் நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளப்பட மாட்டீர்கள். அது என்ன? அந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் எல்லா காரியங்களும் சரியாக இந்த நேரம் வரைக்குமாய் நிறைவேறிவிட்டன. பொன்னான தலையானது கடந்து போய்விட்டது. தானியேல் இருக்கும் என்று கூறினது போன்று பாபிலோனிய ராஜ்யம் போய்விட்டது. அதைத் தொடர்ந்து மேதிய பெர்சியர்கள் வருவார்கள் என்று அவர் கூறினார். பாபிலோனிய ராஜ்யத்தை அவர்கள் தொடர்ந்து வந்தனர். அவர்கள் விழுந்து போனார்கள். யாருக்கு? கிரேக்கர்களுக்கு, மகா அலெக்சாண்டருக்கு. அவர்களும் விழுந்து போனார்கள். யாருக்கு? ரோமர்களுக்கு. ரோமர்கள் உலகம் முழுவதுக்குமாக சென்றார்கள். கிழக்கத்திய மேற்கத்திய ரோமாபுரியாக இரண்டு கால்கள், இரும்பும் களிமண்ணுமான பாதங்கள் இருந்தன. 10 விரல்களும் 10 ராஜ்யங்களாம் என்று அவர் கூறினார். அவைகள் ஒன்றோடொன்று கலக்காது. அவர்கள் ஒருவர் இன்னொருவரோடு கலப்பு திருமணம் செய்து கொள்வார்கள். ரோமானிசமும் புரொட்டஸ்டன்டிசமும் என்று அவர் கூறினார். இந்த காரியமானது நடந்து கொண்டிருக்கின்றதான அந்த நாளில் கரங்களால் பெயர்க்கப்படாத மலையிலிருந்து வெட்டப்பட்ட கல் அப்பொழுது உருண்டு உள்ளே வந்து அந்த காரியத்தை துண்டு துண்டுகளாக உடைத்தது. அந்த உருவ சிலைக்கு அதுதான் சம்பவித்தது. எனவே என் சகோதரரே, நமக்கு இன்றிரவு தொல்லைகள் இருக்கிறது. யுத்தங்களும் யுத்தங்களின் செய்தியும் பல இடங்களில் பூமி அதிர்ச்சிகளும் இடுக்கமான நேரமும் ஜாதிகளிடையே தத்தளிப்பும் உண்டாகும். நான் கடல் கடந்து இப்பொழுதுதான் வந்திருக்கிறேன். அவர்களுடைய காலனிகளுக்குள்ளே நடுங்கிக் கொண்டிருக்கிற தேசங்களை தவிர நான் வேறு ஒன்றையும் காணவில்லை. அடுத்து என்ன சம்பவிக்கப் போகிறது என்று அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். ஆனால் அடுத்து என்ன சம்பவிக்கப் போகிறது என்பதை நாம் இன்றிரவு அறிந்திருக்கிறபடியினால் நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் அல்லவா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகிமையும் கனமும் பொருந்தினவராய் இரண்டாம் முறை வருவார். ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்களாய் காணப்படுகின்ற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அவர்களுடைய அருமையானவருடன் நடு ஆகாயத்தில் ஆண்டவரை சந்திக்கும்படியாய் எழும்பி வருவார்கள். ஓ, என்ன ஒரு அதிசயமான காரியம்! அந்த காரணத்தினால் தான் நாம் இயேசு கிறிஸ்துவின் நீதியோடு ரத்தமும் தவிர அதற்கு குறைவானதின் மேல் நம்முடைய நம்பிக்கை கட்டப்படவில்லை. என்னுடைய ஆத்துமாவை சுற்றிலும் வழிவிட்டாலும் அவரே நம்முடைய நம்பிக்கையும் தாவரவுமாயிருக்கிறார். பெரிய அதிபதியாக மிகாவேல் அக்காலத்தில் எழும்பி நிற்பார். நிச்சயமாக மிகாயேல் கிறிஸ்துவாயிருந்தார். பரலோகத்தில் தூதர்களின் யுத்தத்தில் சாத்தானோடு யுத்தம் பண்ணினவர் அவரே. சாத்தானும் மிகாயேலும் ஒருவர் இன்னொருவருக்கு எதிராய் யுத்தம் செய்தார்கள். இப்பொழுது அக்காலத்திலே புத்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். நீதியை நடப்பித்தவர்கள். இதை கவனியுங்கள். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். சில சமயங்களில் நான் அதை நோக்கி பார்த்து நான் இப்படி நினைப்பதுண்டு, சகோதரர்களே, காலையில் நான் வெளியே போவேன், விடியற் காலையில் எழும்புவதை நான் விரும்புவேன். விடியற் காலையில் எழுந்திருப்பது உங்களுக்கு பிரியமில்லையா? எனக்கு நினைவிருக்கிறது, நானும் சகோதரர்களுமாய் மலையின் மேல் இருந்தபோது விடியற் காலை சுமார் 4 மணிக்கு நாங்கள் எழும்புவோம். அங்கே பின்னாக நோக்கி பார்த்தால் விடிவெள்ளி நட்சத்திரம் தொங்கிக் கொண்டிருக்கும். நாள் விடிவதற்கு முன்னதாக அங்கே உண்மையான இருட்டாகிவிடும். இருள் இப்பொழுது ஒன்று கூடுகிறதை நாம் காண்கிறோம். அது என்ன? அது வெளிச்சம் அதற்கு எதிராக அழுத்துகிறதா இருக்கிறது. ஒன்று போய்விட வேண்டும். இரவெல்லாம் ஊடாக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஊர்ந்து செல்லும் எல்லா காரியங்களும் சூரியன் எழும்பி வந்து அது பிரகாசிக்க துவங்கியதும் அவைகள் அடைக்கலத்திற்கு போய்விடும். இரவும் வெளிச்சமும் ஒரே கட்டடத்தில் ஜீவிக்க முடியாது. அது ஒன்று இருட்டாக இருக்கும் அல்லது அது வெளிச்சமாயிருக்கும். இருளை காட்டிலும் வெளிச்சம் அவ்வளவு அதிகமான வல்லமை உடையதாய் இருக்கிறது. அதே விதமாக கிறிஸ்துவும் உலகத்தின் எதிரிகளை பார்க்கிலும் அவ்வளவு வல்லமை பொருந்தினவராயிருக்கிறார். இப்பொழுது வெளிச்சம் வர துவங்கினால் அது இருளை இறுகச் செய்யும் என்று நாம் விஞ்ஞானிகளால் போதிக்கப்பட்டிருக்கிறோம். இருளானது வெளிச்சத்தோடு போராடும்படி அதனுடைய எல்லா கூட்டாளிகளும் ஒன்று திரட்டுகிறது. ஆனால் வெளிச்சமானது மேற்கொண்டு வெளியே வருகின்றது. கடைசி நாட்களில் கர்ஜிக்கிற சிங்கம் போல சுற்றி கொண்டிருப்பான் என்று வேதம் கூறுகின்றது. அவனுடைய எல்லா எதிராளிகளையும் அவனுடைய எல்லா நண்பர்களையும் நம்முடைய எதிராளிகளையும் ஒன்றாக திரட்டி அவர்களை ஒன்றாக கூட்டி சேர்க்கிறான். ஒரு பெரிய தலைமையின் கீழ், மிருகத்தின் முத்திரையின் கீழ், குருமார்கள் ஆதிக்கத்தின் கீழ், சபைகளின் ஆலோசனை சங்கத்தின் கீழ் குவித்துக் கொண்டிருக்கிறான். எல்லாமும் இணைகின்றது. அவர்களை ஒரு மகத்தான அமைப்பாய் கத்தோலிசத்தை போன்று ஆக்கிக் கொண்டிருக்கிறது. உலக சாம்ராஜ்யங்கள் அவர்களுக்குள்ளாக ஒன்று கூடி இணைகின்றனர். அங்கே அவர்களுக்கு மேல் ஒரு பெரிய தலைமையை கம்யூனிசம் என்று அழைக்கப்படுகின்ற அரசியல் ஆதிக்கத்துக்குள் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றனர். தேவனுடைய வெளிச்சமான தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கின்றது. அதை செய்வதற்கு அதே நேரத்தில் என்ன சம்பவித்துக் கொண்டிருக்கிறது? கிறிஸ்தவ சபை, ஜீவிக்கின்ற தேவனுடைய சபையானது அபிஷேகம் பண்ணப்படுகின்றது. வல்லமை அவளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அவள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்கிறாள். கடந்த வருடம் முழு சுவிசேஷ ஆதிக்கத்தில் 10,500,000 பேர்கள் மனம் மாறினார்களாம். வருஷா வருஷங்களாக மகத்தாக தேசத்தை வாரிக்கொண்டதாக இருக்கிறது. நாங்கள் இதற்கு மேல் கூட்டில் இல்லை. நாங்கள் ஒரு நிழலான அல்லேலூயா உலாவும் பாதையில் இருக்கிறோம். நாங்கள் இனி கொட்டகைக்குள்ளாக இருக்க போவதில்லை. முழு சுவிசேஷ ஊழியங்களில் 10,500,000 பேர்கள் மனம் மாறினார்கள். கத்தோலிசம் மற்றவைகளை எல்லாம் மிஞ்சிவிட்டார்கள். ஓ என்ன அது என்ன? வெளிச்சம் ஒன்று சேர்ந்து வருகிறது. மகத்தான சுகமளிக்கும் ஆராதனைகள் உலகத்தையே வாரிக்கொண்டு வந்தது. அல்லேலூயா. அங்கே உள்ளாக பார்மோசாவில் சுகமளிக்கும் ஆராதனை கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அங்கே கீழாக ஜப்பானில் சுகமளிக்கும் ஆராதனை கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உறைந்து போகும் இடமான வடதுருவத்தில் சுகமளிக்கும் ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உலகத்தை சுற்றிலுமாய் சுகமளிக்கும் ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அல்லேலூயா. எல்லா இடங்களிலும் ஜனங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். நாம் கடைசி நேரத்தில் இருக்கிறோம். அது என்ன செய்கிறது? அப்பொழுது பிசாசு இப்பொழுதுதான் என்னுடைய நேரமாய் இருக்கிறது என்கிறான். அவனுடைய படையை அவன் ஒன்று திரட்டிக் கொண்டிருக்கிறான். சபைகளின் ஆலோசனை சங்கமானது அவர்கள் வெறும் ஓசையிடும் பெட்டிகளே தவிர வேறு ஒன்றுமில்லை. அவர்களுக்கு அங்கே ஒன்றுமில்லை. அது எல்லாம் மதவெறியாய் இருக்கிறது. இயற்கைக்கு மேம்பட்டதில் கிரியை செய்தல் என்பது போன்ற ஒரு காரியமே கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்க மருத்துவ விஞ்ஞானத்தின் சங்கமானது ஒரு சிறு தாளை வெளியிட்டிருக்கிறது. வியாதியஸ்தர்களின் அறைக்குள் வந்து சர்வ வல்லமையுள்ள தேவனில் விசுவாசம் இல்லாமல் அவனுடைய உதவியாளனாய் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஜனங்களுக்கு சேவை செய்வதற்கு எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த உரிமையும் கிடையாது என்று கூறுகிறது.